யவத்மாலில் உள்ள புஷாத் என்ற இடத்தில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருந்த நிலையில் நிதின் கட்கரிக்கு திடீர் மயக்கம் ஏற்பட்டு அவர் மயங்கி விழுந்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன், பரப்புரையில் ஈடுபட்டிருந்த மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி மயங்கி விழுந்திருக்கிறார். தற்போது அவருடைய உடல்நிலை எவ்வாறு இருக்கிறது? கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
கிட்டத்தட்ட நாடு முழுவதுமே 7 கட்டங்களாக மக்களவை தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில கடந்த 19ஆம் தேதி முதற்கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்திருக்கிறது. 26ஆம் தேதி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய நிலையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் என பலரும் நாடு முழுவதும் பல்வேறு இடங்கள்ல தீவிர பரப்புரையில ஈடுபட்டு வராங்க. இந்த நிலையில்தான் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய யவத்மாலில் இருக்கக்கூடிய புஷாத் அப்படின்ற ஒரு பகுதிகளில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டத்துல மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி உரையாற்றிக் கொண்டிருக்கும் போதே திடீரென சரிந்து விழுந்து மயக்கம் அடைந்திருக்கிறார். இதன் காரணமாக ஒரு பரபரப்பான ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக ஏற்கனவே இதே போல ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்றிருந்த போதும் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் நிதின் கட்காரி மயக்கம் அடைந்திருந்தார் என்பது இந்த நேரத்தில் நினைவு கூறத்தக்கது. இதற்கு முன்பு கூட இது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் நடந்துக்கக்கூடிய நிலையில தேர்தல் பரப்புரையில ஈடுபட்டிருந்த போதே நிதின் கட்காரி திடீரென மேடையிலே மயங்கி விழுந்திருக்கிறார். உடனடியாக அவருடைய பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் மற்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய சக தலைவர்கள் அவரை அழைத்து சென்று மற்றொரு அறையில் வைத்து முதலுதவி சிகிச்சைகள் எல்லாம் செய்திருக்கிறார்கள். தற்போதைய தகவலின் அடிப்படையில் அவர் உடல்நிலை என்பது சீராக இருப்பதாகவும் அடுத்தடுத்து அவருடைய பிரச்சார திட்டங்கள் எல்லாம் அடுத்த ஒரு நாளைக்கு தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாக அவருடைய அதிகாரிகள் தரப்பிலிருந்தும் அதே போல பாரதிய ஜனதா கட்சியுடைய மகாராஷ்டிரா மாநில பிரதிநிதிகள் தரப்பிலிருந்து இந்த தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.